காயகல்பம் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. காயகல்பம்னா என்ன?
காயக்கல்பம்னா நம்ம வந்து உடம்ப காயக்கல்பம் பண்றது, உடல் உடல் காயக்கல்பம்.
ஆ. ம்.
அதாவது உடல் எப்படின்னா, இந்த உடலுங்கிறது வந்து நான் புரிஞ்சு புரியபடி சொல்றேன். இந்த உடல் தான் நம்மளுக்கு தொந்தரவு கொடுக்குங்க. எல்லா விஷயத்தையும் இந்த உடல் தானே பண்ணுதுங்க.
ம்.
அப்ப உங்க மனம் என்ன நினைக்கும், உங்க மனம் என்ன நினைக்கும், இந்த உடலை சரி ப- உங்க மனம் என்ன ஆசைப்படுதோ அதை வந்து உடல் செஞ்சுக்கிட்டு இருக்கும். அப்ப இங்க என்ன பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் மனதோட ஆசையும் மனதோட எண்ணத்தையும் குறைக்க போகும்போது இந்த மனம் எந்த மாதிரி செயல்படுதோ உடம்பு இதுக்கு சைக்கிளா இதே மாதிரி வந்துட்டு இருக்கணும். நீங்க மனம் இங்க நிக்கும் போது உடல் ஒரு தொந்தரவை கொடுத்தா அது காயக்கல்பம் இல்லை. இது பாட்டுக்கு இது வேலையை யோசிச்சுட்டு இருக்கும், கோபப்படுத்திக்கிட்டு இருக்கும், உங்களை உடம்பு வலிப்படுத்தி இருக்கும், வியாதியை கொடுக்கும், தலைவலி காய்ச்சலை கொடுத்தா நீங்க எப்படி உங்க மனம் இங்க ஒருங்கிணைக்கப்படும் போது இப்ப இந்த உடல் வந்து தப்பா இயங்குது இல்லைங்க.
ம். ஆமா.
இப்ப என்ன பண்ணா இந்த மனதோடு இந்த உடலையும் சேர்த்து இயக்கணும். ரெண்டும் சைக்கிளா ஒன்றா இயங்கும் போது இதோட ஆசை இது நிறைவேற்றுது, இதோட ஆசை இது நிறைவேற்று, இது நிறைவேற்றும் போது நமக்குள்ள இருக்க ஆன்ம திருப்தி அடைஞ்சிருதுங்க. பாரு, நம்ம மனமும் நம்ம போல இருக்குது, நம்ம உடலும் நம்ம போல சொல் பேச்சு கேக்குது. இப்ப வந்து என்ன ஆயிருதுன்னா நம்மளோட ஆன்மாக்கு திருப்தி ஆயிருது. அந்த ஆன்மா திருப்தி காங்கும் போது இறைவன் தொடர்பு நேரடி நீங்க வாங்கிக்கணும்.
இப்ப இந்த மனது வந்து பேராசை பிடிச்சதா ஒரு ஒண்ணு கொடுத்தா இன்னொன்னு கேட்டுட்டே இருக்கிறது தான் மனதுடைய குணம்.
கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதோட
அந்த மனதை வந்து குழந்தை மாதிரி ஆக்குறதுக்கு என்ன டெக்னிக் வந்து இந்த தவத்திலையா, தியானத்திலையா, யோகாலையா? எது?
தவத்துல தான்.
தவத்துலதான்
தியானத்திலையும் யோகாலையும் உங்களுக்கு எதுவுமே கிடைக்காதுங்க, மனம் அடங்காது.
மனம் அடங்காது.
தியானத்துல வந்து என்ன பண்ணும்னா,
அப்போ யோகாலையும் தியானத்திலையும் உடலை வந்து நம்ம சுத்திகரிக்கணும்.
ஆஹ் தவத்துல தியான
மனதை வந்து தவத்துல சுத்திகரிக்கணும்.
தவத்துல சுத்திகரிக்கணும். கரெக்ட். தவம் இல்லாத வாழ்க்கை வாழ்க்கை இல்லைங்க. இப்ப வந்து தியானம்ங்கிறது வந்து அங்கங்க இருக்கிறத, இப்ப ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு குழந்தைங்கள் இருக்குன்னா, ஒரு ஒரு பேச ஒரு இடத்துல செல்கள் இருக்குன்னா அத அப்படியே அமைதியா உட்கார வைக்கிறதுக்கு பேர் தான் தியானம்.
ம்.
கொய்ய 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 கொய்யன்னு சம்மணம் போட்டு உட்கார வைக்கிறோம், அது தியானம்.
ம். ம்.
பத்து நிமிஷம் கழிச்சு அந்த குழந்தைங்க கத்த ஆரம்பிக்கும். இப்ப என்ன பண்றோம்னா, யோ அந்த யோகாங்கிறது தவம்ங்கிறது வந்து அந்த குழந்தைங்களை இயற்கையாவே அமைதிப்படுத்துறது. ஆழ்ந்து கேட்பாங்க, நீங்க சொல்லவே வேண்டியதில்லை. இந்த மாதிரி ஒரு நம்ம உடம்புக்குள்ள இருக்க செல்களை பண்றதுதான் தவம். அப்ப என்ன பண்ண, தவம் பண்ணும் போதுதான் நம்மளோட செல்கள் அடங்கும். தியானம் பண்ணும்போது அது அமைதியாகும்.
அமைதியா.
உம் அப்புறம் எந்திரிச்சுக்கும் திருப்பி. அப்ப அந்த செல்லுக்கெல்லாம் நான் யாரு, நான் இப்படி